வணக்கம் மக்களே, இன்னைக்கு பிக் பாஸ்ல என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம Paru பத்தி Aurora புட்டு புட்டு வைக்கிறாங்கங்க. ஏன்னா அந்த காருக்குள்ள உட்காந்து பேசும்போது நம்ம Paru வந்து ஒரு விஷயத்த உரைச்சிருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சாண்ட்ராவை கேமுக்காக தள்ளி விட்டேங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறமா நம்ம Aurora கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாண்ட்ரா பேசுனதுக்காக தான் சாண்ட்ரா வந்து இந்த மாதிரி புடிச்சு தள்ளி விட்டேன், ஸோ இது வந்து ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் மாதிரி தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட Aurora, நீ பர்சனல் வெஞ்சன்ஸ் எப்படி இந்த மாதிரி பண்ண முடியும்னு சொல்லி நம்ம Paru பார்த்து கொஸ்டினும் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதுக்கு நம்ம Paruக்கு பதிலே இருக்காது. நெக்ஸ்ட் அவங்க பேசும்போது கேம்னா எல்லாரும் இப்படி அடிக்கதான் செய்வாங்க, நேத்து எல்லாரும் பண்ணீங்கல்லங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. நம்ம கம்ருவும் இந்த விஷயத்த பத்தி வார்த்தை விட்டுருப்பாருன்னு வைங்களேன். இது சாண்ட்ரா அங்க இருந்தனால தான் நாங்க அதை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு இதை பேசியிருப்பாங்க. இதை கேட்டா நம்ம Aurora நேரா விக்கல்ஸ் கிட்ட வந்து இந்த விஷயத்த பத்தி பேசுவாங்க. நம்ம எல்லாருமே போய் பிக் பாஸ் கிட்ட இவங்க இருக்கிறது அன்சேஃபா இருக்குன்னு சொல்லி சொல்லணும்னா கூட நான் வர்றதுக்கு ரெடி தான், எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம Aurora பேசியிருப்பாங்க. மேபி இந்த மாதிரி விஷயம் அவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அண்ட் இந்த மாதிரி கண்டஸ்டன்ட்ஸ் இனிமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நம்பலான்னு வைங்களேன். ஒரு சிலர் இவங்க பண்ணது கரெக்டுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எப்படி இருந்தாலும் ஒருத்தங்க கீழே விழுந்து இருக்கும் போது அவங்க காலை வச்சுட்டு அப்படியே வச்சு அந்த டோர் லாக் பண்றதும் தப்பு, அவங்க கீழே விழுந்துட்டு ஃபிக்ஸ் பண்றதை திரும்ப செஞ்சு காமிச்சு அதை சிரிப்பு காட்டுறதும் தப்பு தான். இந்த ரெண்டு விஷயத்தையும் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ Aurora இந்த விஷயத்த சொல்லும் போது விக்கல்ஸுமே சரி நம்ம போய் பேசலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாரு. இந்த விஷயத்த அவங்க பிக் பாஸ் வரைக்கும் கொண்டு போய் பேசினா இன்னுமே நல்லா இருக்கும் தான் தோணுது. இதே விஷயத்த நம்ம Paru கம்ருதனுமே கூட வெளியில உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுமே அதே விஷயத்த சொல்றாங்க. சாண்ட்ரா பேசினது தப்பு, அதனால நாங்க அப்படி பண்ணோங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஃபிட்ஸ் வரும்னு சொல்லி நாங்க யோசிக்கவே இல்லைங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க பண்ணது தப்புங்கிறது இருக்கு. நம்ம கம்ரு வினோத் கிட்ட பேசும்போது ஆமா நான் பண்ணது தப்பு தாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா Paru எந்த இடத்துலயுமே அவங்க பண்ணது தப்புன்னு அவங்க சொல்லவே கிடையாது. இது ஒரு கேம், இதை இப்படிதான் விளையாடணுங்கிற மாதிரி அவங்களும் கொண்டு போயிட்டே இருக்காங்க. இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இன்னும் வரவும் இல்லைங்க. அது வந்தாதான் தெரியும் நம்ம விஜய் சேதுபதி சார் என்னதான் யோசிச்சு வச்சுட்டு வராருன்ட்டு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.